நாடாளுமன்றத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வம்புக்கிழுத்த நரேந்திர தாமோதரதாஸ் மோடி, ஆதாரங்களுடன் சுத்து போட்ட திமுக எம்பி, அசிங்கப்பட்டு நிற்கும் பாரதிய ஜனதா கட்சி. இதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ. ஏன்னா தமிழ்நாடு எப்படி வஞ்சிக்கப்படுகிறது, தமிழ்நாடுனா வேற யாரும் இல்லைங்க, பார்க்குற நீங்களும் நானும் எப்படியெல்லாம் இந்த மோடியால் ஏமாற்றப்படுறோம், வஞ்சிக்கப்படுறோம், அல்வா கொடுக்குறாங்க நமக்கு என்று ஆதாரங்களோடு நாடாளுமன்றத்தில் கேள்விகளின் மூலமாக பதிலை வாங்கி, யார்கிட்ட இருந்து? மத்திய நிதி அமைச்சர், நிதித்துறையினுடைய பொறுப்பு, மத்திய நிதித்துறையினுடைய இணை அமைச்சரிடமிருந்து ஆதாரங்களோடு தரவுகளை பெற்றிருக்கிறது திமுக. இதில் வந்து இதை மடைமாற்றுவதற்கு நம்ம பிரதமர் என்ன செய்கிறாரு? நம்முடைய முதலமைச்சரை வம்புக்கு இழுக்கிறாரு. எங்க? நாடாளுமன்றத்தில். இது எல்லாத்தையும் விரிவாக இன்னைக்கப்பட்ட அசிங்கப்பட்டு நிற்கிறாங்கன்னு வைங்க ஆதாரங்களோட. பிரதமர் பேசிய வீடியோ, நாடாளுமன்றத்தில் நிதித்துறையினுடைய இணையமைச்சர் கொடுத்த பதிவு, ஆதாரங்களோடு கூடிய பதிவு, இதை எல்லாத்தையும் விரிவாக ஆதாரங்களோடு பேச இருக்கிறது இந்த காணொலி. அதனால் மிக மிக முக்கியமானது ஒரு காணொலி. முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். அது மட்டும்தான் நான் உங்ககிட்ட கேட்கக்கூடிய ஒன்று. வேற எந்த உங்களுடைய நான் யார்கிட்டையும் வேற எந்த உதவியும் கேட்டதில்லை. That means Tamil Kelvi சொந்தங்களிடம் கேட்கக்கூடிய ஒரே உதவி அப்படிங்கிறது உங்களுடைய சப்ஸ்கிரைப். நீங்கள் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரையுங்கள். தமிழ் கேள்வியை உங்கள் சேனலாக எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். இப்போ இந்த நாடாளுமன்ற மக்களவையினுடைய கடைசி கூட்டத்தொடர், இப்போ அடுத்தது தேர்தல் வரப்போகிறது. தேர்தலுக்கு பிறகு புதிய மக்களவை கூடும். இந்த நாடாளுமன்ற மக்களவையினுடைய கடைசி கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் நம்முடைய பிரதமர் மோடி பேசுகிறார். பேசுகின்ற பொழுது கொந்தளிக்கிறார். இங்கே சிலர் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? எங்கள் வரி, எங்கள் பணம் என சிலர் பேசுகிறார்கள். ஐயோ, இது என்ன மாதிரியான பேச்சு, இப்படிலாம் பேசலாமா, இது ஆபத்து இல்லையா அப்படின்னு கத்தி கூச்சல் இடுகிறார் உணர்ச்சி வயப்பட்டு. யாரை சொல்றாரு? நம்ம முதலமைச்சரை தான். ஏன்னா நம்ம முதலமைச்சர் தான் என்ன கேட்கிறாரு? பிரதமரை மேடையில் வைத்துக்கொண்டே கேட்டார், நாங்கள் எவ்வளவு கொடுக்குறோம் உங்களுக்கு நிதி, அதாவது ஒன்றிய அரசுக்கு, ஆனால் நீங்கள் எங்களுக்கு இவ்வளவு தான் தர்றீங்க அப்படின்னு சொன்னார். அதைத்தான் அவர் வந்து சொல்லுகிறார். யார? நம்முடைய முதலமைச்சரை பேர் சொல்லாமல், பெயர் குறிப்பிடாமல் கொந்தளிக்கிறார் மோடி. இப்போ இவ்வளோ கொந்தளிச்சார்ல, பின்னாடியே ஆதாரங்களை தூக்கிட்டு போய் நின்னாச்சு திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு வில்சன் அவர்கள். இப்போ நீங்கள் முதல்ல பிரதமர் பேசிய அந்த வீடியோ இருக்குல்ல, அந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அந்த வீடியோவை பாருங்கள். வீடியோவை பார்த்த பிறகு இவர்கள் எப்படியெல்லாம் நம்மளை ஏமாற்றுகிறார்கள், நம்மளை வஞ்சிக்கிறார்கள், தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அப்படிங்கிறத நான் ஆதாரங்களோடு தரவுகளோட முன்னாடி வைக்கிறேன். முதல்ல பிரதமர் பேசிய வீடியோவை பாருங்க.
देश के अंदर ये भाव तोड़ने का क्या प्रयास हो रहा है?
क्या इस प्रकार से देश को हमारा टैक्स, हमारे मनी किस भाषा में बोला जा रहा है? ये देश के देश के भविष्य के लिए नया खतरा पैदा करने वाली बात है।
பார்த்துட்டீங்களா எப்படி கொந்தளிக்கிறாரா? என்ன சொல்றாரு? எங்கள் பணம், எங்கள் கட் வரி, எங்கள் பணம் என்றெல்லாம் பேசலாமா? இது நாட்டினுடைய எதிர்காலத்துக்கு ஆபத்தானது அப்படின்னு சொல்றாரு. ரைட்டு. இன்னொருத்தர் பேசியிருக்கிறார் சார், நரேந்திர தாமோதர தாஸ் அவர்களே, இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சரே, பிரதமர் அவர்களே, இன்னொருத்தர் பேசியிருக்கிறாரு, அதையும் நீங்கள் கண்டிப்பீங்களான்னு சொல்லுங்க. அவர் யாருன்னு நான் அப்புறமா சொல்றேன். அவர் பேசின கண்டென்ட்டை நான் முதல்ல சொல்றேன். அவர் சொல்றாரு, எங்கள் மாநில மக்கள் அறுபதாயிரம் கோடியை டெல்லிக்கு அனுப்புகிறார்கள், ஆனால் திரும்ப வருவதோ மிக மிக சொற்பம். நாங்கள் என்ன பிச்சைக்காரர்களா? எங்கள் மாநிலம் என்ன பிச்சைக்கார மாநிலமா அப்படின்னு ஒருத்தர் கொந்தளித்தார். அவர் யார் தெரியுமா? குஜராத்துக்கு முதலமைச்சராக இருந்தார். அவர் பேர் உங்கள் பேர் தான், நரேந்திர தாமோதரதாஸ் மோடி. என்ன பார்க்குறீங்க? நீங்கள் தான் சார் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களே. நீங்கள் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது பேசிய வார்த்தைகள் இவை. என்ன பேசினீங்க? அறுபதாயிரம் கோடியை டெல்லிக்கு குஜராத் அனுப்புகிறது, ஆனால் எங்களுக்கு திருப்பி கிடைப்பதோ மிக மிக சொற்பம். குஜராத்துக்காரர்கள் என்ன பிச்சைக்காரர்களா? குஜராத் மாநிலம் என்ன பிச்சைக்கார மாநிலமா அப்படின்னு நீங்க கொந்தளிச்சிங்க. இப்போ நீங்க தேசத்திற்கு ஆபத்தான கருத்துக்களைத்தான் பேசினீர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாமா? இப்போ நீங்க முதலமைச்சராக இருக்கும்போது ஒன்று பேசுவீங்க, பிரதமர் ஆனால் இன்னொன்று பேசுவீங்க இல்லையா? இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த கேள்வியை கேட்டுட்டாருன்னு தானே உங்களுக்கு இவ்வளோ கோபம். கேட்ட கேள்வியில் என்ன தப்பு? நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க, எவ்வளோ வாங்கு, எவ்வளவு எங்ககிட்ட இருந்து வாங்குறீங்க, எவ்வளவு எங்களுக்கு கொடுக்குறீங்க? இந்த கேள்வி தானே இப்போ பேசப்படணும். இந்த கேள்வியை நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்கள் எழுப்புகிறார். இந்த கேள்விக்கு மத்திய நிதித்துறையினுடைய இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி பதில் கொடுத்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் வைக்கப்பட்ட ஆதாரங்க நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல மாநிலங்களவை உறுப்பினர், திமுகவினுடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு எம்பி திரு வில்சன் அவர்களுக்கு மனம் நிறைந்த பாராட்டுக்கள், வாழ்த்துகள். இந்த உண்மையை கேள்விகளின் மூலமாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைத்தளத்தில் இந்த செய்திகளை பதிவிட்டிருக்கிறார். அந்த செய்தியை நான் இப்போ உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன். அந்த செய்தியில் என்ன சொல்றார் அப்படின்னா, கடந்த ஐந்து ஆண்டுகளில் தென்னிந்தியா ஒன்றிய அரசுக்கு கொடுத்த வரி, தமிழ்நாடை நான் தனியாக சொல்கிறேன், மொத்தமாக தென்னிந்தியாவை நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னும் அதிர்ச்சி ஆயிடுவீங்க. திரு வில்சன் அவர்கள் கேட்ட கேள்வி, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்கள் மூலம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒன்றிய அரசு எவ்வளவு நிதி பெற்றது அப்படின்னு கேட்டால், ஸ்கிரீனில் பாருங்க, அந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த தென்னிந்திய மாநிலங்கள் கொடுத்த வரி இருபத்தி இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று புள்ளி மூன்று ஒன்பது கோடி ரூபாய்.
வெறும் இருபத்தி ரெண்டு கோடி அல்ல, வெறும் இருபத்தி இரண்டு லட்சமும் அல்ல, இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி. ரைட்டா? இருபத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கோடி. சரியா? இவ்வளவு இந்த ஐந்து மா ஐந்து ஆண்டுகளில், கடந்த ஐந்து நிதி ஆண்டுகளில் இந்த மாநிலங்கள், இந்த ஐந்து மாநிலங்களும் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா ஆகிய ஐந்து மாநிலங்களும் கொடுத்த வரி. சரி, ஒன்றிய அரசு இந்த அஞ்சு மாநிலத்துக்கும் சேர்த்து கடந்த ஐந்து ஆண்டுகளில் திருப்பி கொடுத்துருக்கும்ல, அது எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சம் கோடி. ஆறு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூற்றி தொண்ணூற்றி ஐந்து புள்ளி சுழியம் ஐந்து கோடி. அப்போ நம்மக்கிட்ட இருந்து வாங்கினது இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி, நமக்கு கொடுத்தது வெறும் ஆறு லட்சத்தி சொச்சம் கோடி. எவ்வளவு வித்தியாசம்னு பாருங்க. தென்னிந்தியா தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறது. அப்ப இது அநியாயம் இல்லையா? சரி, இப்போ உத்தரப்பிரதேசம் சார் எல்லாருக்கும் அப்படித்தானே சார் இருக்கும்? அப்படி இல்லை. உத்தரப்பிரதேசத்துக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசம் ஐந்து ஆண்டுகளில் கொடுத்தது வெறும் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி பதினேழு புள்ளி ஆறு சுழியம் கோடி. வெறும் மூன்று லட்சத்தி நாற்பத்தோராயிரம் கோடி அப்படி வச்சுக்கோங்க. ஆனால் அவங்களுக்கு திருப்பி கொடுத்தது, உத்தரப்பிரதேசத்துக்கு திருப்பி எவ்வளோ கொடுத்துருக்குது பாஜக அரசு, ஒன்றிய அரசு, மத்திய அரசு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி கொடுத்துருக்காங்க. அதாவது ரஃபா நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இவன் கொடுத்தது மூணு லட்சம் கோடி, திருப்பி கொடுத்தது ஆறு லட்சம் கோடி. அப்படி புரிஞ்சுங்க, ஆறு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் கோடி. ம் அதாவது டபுள், கிட்டத்தட்ட டபுள், டபுளுக்கு மேலே இல்லையா? அப்போது இந்த ஓர வஞ்சனை ஏன்? இப்போ தமிழ்நாடு மட்டும் கொடுத்தது, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா இன்னும் அதிர்ச்சி ஆவீங்க. தமிழ்நாடு மட்டும் கொடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நிதியாண்டில், ஸ்க்ரீனில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நிதியாண்டில் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூன்று கோடி. அந்த வருஷம் நமக்கு வந்தது வெறும் முப்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தெட்டு கோடி. இப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று கோடி, நமக்கு வந்தது வெறும் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று அப்படியே கீழே இறங்கிடுச்சு, தொண்ணூற்றி ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடி தான் நம்மளே கொடுக்குறோம். நமக்கு வந்தது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. மாண்புமிகு மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இங்கே கொண்டு வரப்பட்ட வளர்ச்சி திட்டங்களால் வளர்ச்சி அதிகரிக்கிறது. எனவே வரி வருவாயும் அதிகரிக்கிறது. தமிழ்நாடு என்ன கிழிச்சது, திமுக என்ன கிழிச்சதுங்கிறீங்கல்ல, ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஆட்சி மாற்றத்திற்கு முன்பாக தொண்ணூற்றி ஐயாயிரம் கோடியாக இருந்த வரி வருவாய் ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் கோடியாக அதிகரிக்கிறது. இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நிதியாண்டில் தமிழ்நாடு டெல்லிக்கு எவ்வளோ கொடுக்குது? ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி ஒன்பது கோடி. நமக்கு கொடுத்தது திருப்பி வெறும் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு கோடி. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இன்னும் அதிக அதிக அதிகமாக கொடுத்துருக்கோம் நிதியை.
ஒரு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தோரு கோடி, நமக்கு கொடுத்தது வெறும் முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தோரு கோடி. அதாவது ஓவராலாக கடந்த ஐந்து நிதியாண்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று என்று ஐந்து நிதி ஆண்டுகளுக்கும் சேர்த்து தமிழ்நாடு கொடுத்த நிதி ஆறு லட்சத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்கு புள்ளி நான்கு ஒன்பது கோடி கொடுத்தது. நீங்கள் ஆறு லட்சம் கோடி, ஆறு லட்சம் கோடி அப்படி வச்சுக்கோங்க. நமக்கு கிடைத்தது பாதி கொடுத்தா கூட ஆறு லட்சம் கோடி நம்ம கொடுத்துருக்குறோம் அப்படின்னா பாதி கொடுத்தா கூட நமக்கு எவ்வளோங்க கொடுக்கணும்? மூன்றரை லட்சம் கோடி கொடுக்கணும்ல? இல்லை, ஒரு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு ரெண்டு கோடி. அதாவது ஒரு ரூபா நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு ஐம்பது காசு கூட திருப்பி தரல. காலனா இருபத்தி அஞ்சு காசு அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா, உதாரணமாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா அஞ்சு வருஷத்துக்கும் சேர்த்து சொல்லணும்னா இருபத்தி ஆறு காசு மட்டும் நமக்கு வருது. அதாவது நம்ம கொடுக்கறது ஒரு ரூபா, நமக்கு கிடைக்கிறது வெறும் இருபத்தி ஆறு காசு. இதுவே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறது யாருக்கு? மத்திய பிரதேசத்துக்கோ பி இவங்களுக்கோ உத்தரப்பிரதேசத்துக்கோ அவங்க கொடுக்கறத பார்த்தீங்கன்னா பன்மடங்கு அதிகமாக கொடுக்கிறார்கள். ஒரு ரூபா அவன் கொடுத்தான்னா இவங்க திருப்பி கொடுக்கறது பன்மடங்கு இருக்கிறது. அப்போ இந்த கேள்வியை வந்து நீங்கள் என்ன எக்ஸாக்டாக சொல்லணும்னா, உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபா கொடுக்குது, உத்தரப்பிரதேசத்துக்கு அவங்க திருப்பி கொடுக்கறது இரண்டு ரூபாய் இரண்டு பைசா, டபுள். ஒரு ரூபா கொடுத்தா ரெண்டு ரூபா. ராஜஸ்தானுக்கு ஒரு ரூபா கொடுத்தா ராஜஸ்தான்கிட்டேருந்து ஒரு ரூபா வாங்கிக்கிட்டு ராஜஸ்தானுக்கு திருப்பி ஒரு ரூபாய் பதினான்கு காசு கொடுக்குறார்கள். மத்திய பிரதேசத்துக்கு ஒரு ரூபாய் எழுபது காசு திருப்பி கொடுக்குறாங்க. ஒரு ரூபா கொடுத்தா ஒரு ரூபாய் எழுபது காசு திருப்பி கொடுக்குறாங்க. ராஜஸ்தானுக்கு ஒரு ரூபா கொடுத்தா ஒரு ரூபாய் பதினாலு காசு திருப்பி கொடுக்குறாங்க. உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபாய் கொடுத்தால் இரண்டு ரூபாய் இரண்டு பைசாவாக திருப்பி கொடுக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு ஒரு ரூபாய் கொடுத்தா இருபத்தாறு பைசா தான் திருப்பி தர்றாங்க. இது என்ன நியாயம்? இது ஏமாற்று வேலை இல்லையா? இதை கேட்டால் என்ன சொல்றாரு மோடி? இப்படியெல்லாம் பேசலாமா? நாம் ஒன்றுபட்ட தேசம் தானே. ஆமாங்க, யார் இல்லைன்னு சொன்னா? நானும் இந்தியன், நான் இந்தியன் தானே, என்ன ஏன் வஞ்சிக்கிறீங்க? அந்த கேள்வி தான் நாங்கள் கேட்குறோம். சரி, அப்போ தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த மாநிலம் என்றால் உத்தரப்பிரதேசம், நான் என்ன சொல்றேன், இப்போ ஒன்று ஒத்துக்குங்க, உங்களுடைய தவறான பொருளாதார கொள்கையால், உங்களுடைய மதவாத கொள்கையால், உங்களுடைய மத வெறியால் உத்தரப்பிரதேசம் பின்தங்கி போயிருக்கிறது என்பதையாவது ஒத்துக்கொள்ளுங்கள். தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் அரசு, திராவிட கட்சி, திராவிட சிந்தனை, இதுதான் தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எடுத்து சென்றிருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கும் வர மாட்டேங்கிறீங்க.
நீங்கள் வளரவும் மாட்டீங்க, படிக்கவும் மாட்டீங்க, தொழில் வளராது, மதச்சண்டை போடுவீங்க, சாதி சண்டை போடுவீங்க, வளர விட மாட்டீங்க, ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள மாட்டீர்கள், ஹிந்தி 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 என்று ஹிந்தியை பிடிச்சிட்டு தொங்குவீங்க. இவ்வளோத்தையும் பண்ணிட்டு உங்கள் மாநிலம் பின்னாடியே இருக்கும். இங்கே வந்து இருமொழி கொள்கையால், திராவிட இயக்க சிந்தா சித்தாந்தத்தால், திமுகவால், வளர்ச்சி திட்டங்களால் தமிழ்நாடு வளர்ந்து நிற்கும். இன்னொரு பக்கம் இதை கிண்டல் பண்ணுவீங்க, கேலி பண்ணுவீங்க, இது வளரலைன்னு பொய் சொல்லுவீங்க. வள வளரவில்லை என்று சொன்னால் நான் என்ன கேட்குறேன், பாஜக காரங்களே நான் பார்த்து கேட்குறேன், பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, கொஞ்சம் அறிவோடு சிந்தியுங்கள். நீங்கள் ஒரு கடை வச்சிருக்கிறீங்க, கடை நல்லா லாபத்தில் போகுதுங்கிறது எப்போ தெரியும்? நல்லா லாபத்தில் போனால் நிறைய பில்லிங் ஆகும், கரெக்டாக? நிறைய வருமானம் வரும். நிறைய வருமானம் வந்தால் நீங்கள் நிறைய வரி கட்டுவீங்க, கரெக்டு தானே? இப்போ நீங்கள் நிறைய வரி கட்டலை, உங்ககிட்டேருந்து நிறைய வரி போகலைன்னா என்ன அர்த்தம்? நிறைய வியாபாரம் ஆகலை, பில்லிங் ஆகலைன்னு அர்த்தம், கரெக்டு தானே? அப்போது தமிழ்நாடு நிறைய வரி செலுத்துகிறது என்று சொன்னால் தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று அர்த்தம். உத்தரப்பிரதேசமோ மற்ற மத்திய பிரதேசமோ ராஜஸ்தானோ நிறைய வரி செலுத்தவில்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் வளர்ச்சி இல்லை என்று அர்த்தம். இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லை. நாங்கள் சொன்னதா நீங்கள் கொடுத்த கணக்கு தானே. அப்போ ஏன் ஏன் உத்தரப்பிரதேசம் ஏன் வளரல, ஏன் வளரவில்லை என்றால், ஏன் வளரவில்லை உத்தரப்பிரதேசம் ஏன் வளர்ச்சி அடையவில்லை என்று சொன்னால் உங்களுடைய மதவாத கொள்கை. தமிழ்நாடு மாதிரி டபுள் மடங்கு. நீங்கள் இப்போ இப்படி யோசிச்சு பாருங்க, நாங்கள் அம் நூறு பேர் இருக்கிறோன்னு வைங்க. இப்போ இப்படி யோசிச்சிங்கன்னா நூறு பேர் சேர்ந்து நம்ம எவ்வளோ கொடுக்குறோம்? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நாங்கள் நூறு பேர், தமிழ்நாட்டில் நூறு பேர் இருக்கோம். நூறு பேர் சேர்ந்து நாங்கள் கொடுக்கறது இரநூறு ரூபா, சரியா? ஆனால் நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் எங்களை மாதிரி டபுள், எது மக்கள் தொகை, மக்கள் தொகை டபுள் இல்லை, இன்னும் அதிகம். எம்பி சீட்டு இன்னும் அதிகம். நமக்கு நாற்பது எம்பி சீட்டு புதுவையோடு சேர்த்து, அவனுக்கு எண்பது. மக்கள் தொகையில் நம்மை விட பன்மடங்கு அதிகம், நிலப்பரப்பில் நம்மை விட பன்மடங்கு அதிகம். நாம் நூறு பேர்னா அவன் கிட்டத்தட்ட முந்நூறு பேர். ஆனால் நம்ம நூறு பேர் சேர்ந்து இரநூறு ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, நீங்கள் முந்நூறு பேர் சேர்ந்து வெறும் ஐம்பது ரூபா கொடுக்குறீங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ உங்ககிட்ட வளர்ச்சி சுத்தமாக இல்லை. ஏன்னா மதவாத கொள்கை, மத வெறி. அதே மாதிரி தமிழ்நாட்டையும் ஆக்கணுங்கிறீங்க, அதனால தான் நாங்கள் கோவப்படுறோம். புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? இப்போ இங்க இருந்து பாஜக ஆட்சி அமைய வேண்டும், பாஜக வளரணும்னா எங்க இருந்து தமிழ்நாடு உத்தரப்பிரதேசம் மாதிரி ஆகணுமா நாங்கள் கேட்குறோம். இப்போ எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள் இல்லையா, நாம் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ், எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகள், மாற்றுக்கருத்தே இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் வேலையின்றி கஷ்டப்படும் ஒரு ஏழை தொழிலாளி என்னுடைய சகோதரன், அதில் எனக்கு மாற்றுக்கருத்தே இல்லை. அவன் வேலை தேடி இங்கே வந்தான்னா அவன் பாதுகாக்கப்படணும் என்ற கருத்து என்னுடையது, அதில் எனக்கு மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் நான் இப்படி வர்றேன், ஒரு குடும்பம் ஒரு அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க, அஞ்சு அண்ணன் தம்பி இருக்கிறான். அதில் வந்து ஒரு ரெண்டு பேர் நல்லா படித்து முன்னேறி வேலைக்கு போயிட்டான் அப்படி வச்சுப்போம். ஒரு மூன்று பேர் படிக்கலை அப்படின்னா இந்த மூன்று பேருக்கு ஒரு கடை கடை வச்சு கொடுக்கறதுக்கு, அல்லது ஒரு ஒர்க் ஷாப் வச்சு கொடுக்கறதுக்கு, அல்லது அவன் சுயமாக தொழில் செய்வதற்கு இந்த ரெண்டு பேரும் படித்து சம்பாதிச்ச காசுலேருந்து உதவி செய்யணும். தப்பு இல்லை, அது உதவி செய்யலாம், அப்படி செய்யலாம். ஆனால் அப்படி இல்லை, இந்த மூணு பேரும் வேலைக்கே போக மாட்டான். குடிச்சிட்டு புகையில போட்டுட்டு பான்பராக்கை போட்டுட்டு எச்சி துப்பிட்டு இப்படியே சுற்றிக்கிட்டு இருப்பான் மூணு பேரும். இந்த ரெண்டு பேரும் படித்து வேலைக்கு போன இந்த ரெண்டு பேரும் இந்த மூன்று பேருக்கும் தினசரி வீட்டு செலவு, அவன் பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றுற செலவுக்கு காசு, அவனை படிக்க வைக்கிற காசெல்லாம் நீ கொடுக்கணும்னு அப்பா அம்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம எல்லாரும் ஒரு தாய் வைத்து பிள்ளைங்க, நீங்கள் ரெண்டு பேரும் படித்து வேலைக்கு போயிட்டீங்க, அவன் மூணு பேரும் அப்படியே இருப்பான், அவன் படிக்க மாட்டான், வேலைக்கு போக மாட்டான், அவன் ஊரில் போய் சண்டை இழுத்துட்டு வருவான், சாதி சண்டையை போட்டு வருவான், மத சண்டையை போட்டு வருவான், அதனால கேஸ் வரும், அந்த கேஸுக்கு சேர்த்து செலவு பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் தான் செலவு பண்ணணும்னு சொன்னால் இப்போ என்ன சொல்லுவான் அந்த ரெண்டு பிள்ளைகளும்? ஏம்மா அப்பாட்ட கேட்பாங்க, ஏம்மா எப்பா என்னப்பா இது, அவனை கண்டிங்க, அவன் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கான், சும்மா போய் சண்டையை வலிச்சுட்டு வர்றான், அவனுக்கு நாங்கள் செலவு பண்ணுமா கேட்பான்ல. அந்த கேள்வி தான் இப்போ தமிழ்நாடு கேட்குது. இப்போ தாய் தந்த இடத்திலிருந்து அந்த பிள்ளைகளை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? ஆ, பிரதமருக்கு இருக்கிறது, ஒன்றிய அரசுக்கு இருக்குது. ஆனால் இவர் கண்டிக்க மாட்டார். ஏன்னா இவரே என்னதான் சொல்றாரு, போய் அடிச்சுட்டு வா, சண்டையை போட்டு வா அப்படிங்கிற சித்தாந்தத்தோடு, that means அந்த மதவெறி சித்தாந்தத்தை பரப்பக்கூடிய அந்த மனநிலையில்தான் ஒன்றிய பாஜகவே இருக்கின்றது என்று சொன்னால் நீங்கள் மாநிலத்தை எப்படி கண்டிப்பீங்க? கண்டிக்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் வந்து இது இது வந்து சரியே இல்லை. இதில் வேற எங்களையும் உங்களை மாதிரி ஆக சொல்றீங்க, எப்படி ஆகிறது? இதுதான் பிரச்சனை. ரைட். இதில் வந்து இங்கே பாஜக தமிழ்நாட்டிலும் வளர்ந்து விட்டது, அடுத்து தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி. ஏ அப்பா என்னெல்லாம். நேற்று ஒரு வட இந்திய ஊடகத்தில் ஒரு கருத்து கணிப்பு பார்க்கிறேன். அதில் வந்து அடுத்தது தமிழ்நாட்டில் பாஜக வளர்ச்சி அடைகிறது, இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ எனக்கு திரு ஐயநாதன் சொன்னது நினைவுக்கு வருகிறது. ஐயநாதன் சொன்னார், எழுதி தர்றேன், அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக இரட்டை இலக்கத்தை, வாக்கு சதவீதத்தில் இரட்டை இலக்கத்தை தாண்டி விட்டால், அவர் ஐயநாதன் தொடர்ச்சி அவர் குற்றச்சாட்டு சொல்றாரு, தேர்தல் அன்னைக்கு போய் பீப் டிங் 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 ஓட்டு போட்டு வர்றீங்கல்ல, அதில் அவன் அவனுக்கு தேவையானதை செஞ்சிட்டான் அப்படின்னு அர்த்தம். நீ என்ன பண்ணாலும் அவனுக்கு ஏறும். இதை அவர் சொல்றாரு, நீ எழுதி வச்சுக்கோ அப்படின்னு. அப்போ இதை நீங்கள் நம்பணும். இப்போ நாளைக்கு அவன் அவன் வந்து இரட்டை இலக்கத்தில் வாக்கு, நான் இன்னைக்கு சொல்றதை இந்த பகுதியை மட்டும் தயவு செய்து Tamil Kelvi சொந்தங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தலுக்கு பிறகு இது நிச்சயம் உங்களுக்கு உதவும், நமக்கே உதவும். நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, இந்த இந்த போர்ஷனை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை இரட்டை இலக்கத்தில் பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் வந்துவிட்டால் அன்னைக்கு நீங்கள் நம்பணும் அதை. அதுக்கு தான் இப்போவே என்ன செய்யறான்னா ஒப்பீனியன் மேக்கிங், கருத்துருவாக்கத்தை செய்கிறான்.
பெருமளவில் பணத்தை செலவு பண்ணி ஆட்களை எல்லாம் சேர்க்குறான். ஏய் நீ வா நீ வா நீ வா, அந்த கட்சியிலேருந்து நீ வந்து சேர்ந்துரு, இந்த கட்சியிலேருந்து நீ வந்து சேர்ந்துரு, பணத்தை கொடுத்து கூட்டத்தை கூட்டி பணத்தை கொடுத்து ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் பாஜக வளர்ச்சி அடைந்தது போல ஒரு தோற்றத்தை காட்டி, அண்ணாமலை வந்த பிறகு பாஜக வளர்ச்சி அடைந்து விட்டது இப்படிலாம் காட்டுறது எதுக்குன்னா, நாளைக்கு திடீர்னு டபுள் டிஜிட்டில் ஓட்டு வாங்கும்போது நீங்கள் எதை சந்தேகப்படக்கூடாது. ஓட்டு போட்ட அன்னைக்கு இல்லையே நானும் ஓட்டு போடல, என் பக்கத்து வீட்டுக்காரனும் ஓட்டு போடல, எத்து வீட்டுக்காரனும் ஓட்டு போடல, இவனுக்கு எப்படி ஓட்டு வந்துச்சு அப்படின்னு நீங்கள் சந்தேகப்படக்கூடாது. அன்னைக்கு அன்னைக்கு நீங்கள் நம்பணும். எப்படி நம்பணும்னா, அப்போ உண்மைதானோ பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துருச்சோ, எல்லாரும் சொன்ன மாதிரி பாஜக வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு போல இருக்கே அப்படின்னு நீங்கள் நம்பணும். உங்களை நம்ப வைப்பதற்கான கருத்துருவாக்கத்தை செய்துவிட்டு அங்கே கை வைப்பான். இது நடக்குதா இல்லையா பாருங்க. நீங்கள் இதை நோக்கி தான் தள்ளுறான். அப்போ நம்ம ஆட்கள் பலரே, நம்மவர்கள் நான் சொல்றது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடிய சமூக நீதி பேசுபவர்களே, பாஜக கொஞ்சம் வளர்ந்துருக்கு போலத்தான் இருக்கு சார் அப்படிங்கிறான். இந்த உருவாக்கு இந்த கருத்துருவாக்கத்தை உருவாக்கி விட்டால் அங்கே க அங்கே கை வச்சு ஈஸியாக ஜெயிச்சிடலாம். இப்போ நம்ம பார்த்தோமே பஞ்சாப்ல சண்டிகர் தேர்தலில் பார்த்தோமா இல்லையா, வெளிப்படையாக கேமரா இருக்கும்போதே பண்ணுறாங்களே. அப்போ அதை நோக்கி தள்ளக்கூடிய அபாயம் இருக்கிறது. இப்போ பாருங்க, அதுக்கு தான் அந்த கட்சியிலேருந்து சேர்ந்துட்டான், எனக்கு இந்த கட்சியிலேருந்து சேர்ந்துட்டான், எல்லாரும் சேர்ந்துட்டாங்க, ஆஹா ஓஹோங்கிறாங்கல்ல. இதில் என்ன கொடுமைன்னா, இவங்க எப்ப ஆனால் டேய் இதெல்லாம் கேவலமா இல்லையான்னு எனக்கு தெரியல. நேற்று முன்னாள் அதிமுக எம்எல்ஏக்கள் சரியா கொஞ்சம் பேர் வந்து பாஜகவில் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி டெல்லிக்கு கூட்டு போய் அண்ணாமலை சேர்த்து விட்டார். அந்த அதிமுக எம்எல்ஏக்கள் பல பேர் பேரை இன்னைக்கு இருக்கிறவங்க யாருக்கும் தெரியக்கூட செய்யாது. அவங்களாம் அதிமுக எம்எல்ஏவாக இருந்தார்கள், அவர்களெல்லாம் பாஜகவில் இணைந்து விட்டார்கள். நான் பல முறை சொல்லியிருக்கேன், பாஜக இங்கே வள வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தங்களை வளர்த்து கொள்வது அதிமுகவை தின்று செரித்து அதிமுகவை பலவீனப்படுத்தி தான் பாஜக வளர நினைக்கிறது. எனவே அதிமுக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பல முறை நம்ம எச்சரித்தோம். கேட்கல, இந்த நிமிஷம் வரைக்கும் கேட்க மாட்டேங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நேற்று கூட என்ன சொல்றாரு, அமித்ஷா கூட்டணிக்கு அழைத்திருக்கிறாரே என்று சொன்னால் கூட்டணி இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. மாறா என்ன சொல்றாரு, இல்லை இல்லை அவர் அழைத்தது எனக்கு தெரியாதுங்கிறார். ஸோ இப்போ அதிமுகவை தின்று செரித்துத்தான் பாஜக வளரும்னு நம்ம சொன்னோம். இப்போ நேற்று வந்து பதினஞ்சு முன்னாள் எம்எல்ஏக்களை கொண்டு போய் பாஜகவில் சேர்த்ததாக செய்தி. அதில் பாருங்க ஒரு ஒரு செய்தி, அவிநாசி தொகுதியினுடைய முன்னாள் அதிமுக எம்எல்ஏ கருப்புசாமி அவர் சொல்றாரு, ஏங்க நான் பாஜகலே சேரலைங்க, என்னையும் சேர்த்ததா சொல்லிவிட்டாங்க, ஆ நான் சேரவே இல்லைங்கிறார். வாட்ஸ்அப்பை பார்த்து தான் தெரிஞ்சேன், வாட்ஸ்அப்பை பார்த்தா திடீர்னு என் பேர் வருது, என்னை சேர கூப்பிட்டாங்க உண்மைதான், ஆனால் நான் சேரல அப்படின்னு சொல்லிட்டேன். நான் எப்பவுமே அதிமுக காரன்னு சொல்லிட்டேன். திடீர்னு பார்த்தா என் பேரையும் போட்டு வாட்ஸ்அப்பில் சேர்த்து விட்ருக்காங்க அப்படின்னு. அப்போது எவ் டேய் இதெல்லாம் கேவலமாக இருக்குடா. அவர் வீட்டில் உட்காந்துருக்கிறவரை கொண்டு போய் பாஜக சேர்த்ததா வாட்ஸ்அப். அப்போது வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி என்று முதலமைச்சர் சொன்னார் உங்களை பார்த்து. பாஜக ஒரு வாட்ஸ்அப் பல்கலைக்கழகம், வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி. இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிலேயே நீங்கள் எல்லாத்தையும் பண்ணுறீங்க, அது கரெக்டாக இருக்கா?
அப்போ இப்படியெல்லாம் ஏமாற்றி கருத்துருவாக்கத்தை உருவாக்கி தமிழ்நாட்டையும் என்ன செய்ய நினைக்கிறார்கள்? காவு வாங்க நினைக்கிறார்கள். தமிழ்நாடு மக்கள், Tamil Kelvi சொந்தங்கள், நாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். தேர்தல் நெருங்குகிறது, நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது நிதி ஆதாரங்களில். இப்படியே போச்சுன்னா தமிழ்நாடு மிகவும் பின்னோக்கி தள்ளப்படும். பின்னோக்கி தமிழ்நாட்டை தள்ளிட்டு நமக்கு நிதியே கொடுக்க மாட்டாங்க. நம்ம நம்மிடம் இருக்கக்கூடிய நிதியெல்லாம் வாங்கி வாங்கி வட இந்தியாவிற்கு, உத்தரப்பிரதேசத்துக்கு செலவு செய்துவிட்டு என்ன சொல்வார்கள் தெரியுமா? பார்த்தீர்களா, தமிழ்நாடு வளரவே இல்லை என்று சொல்வார்கள். நாம் அதை நம்புவோம். இது பேராபத்து என்பதை சொல்லி பாஜக நாட்டுக்கு, வீட்டுக்கு, தென்னிந்தியாவுக்கு, வட இந்தியாவுக்கு, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு, மத நல்லிணக்கத்திற்கு, எல்லாவற்றிற்கும் கேடு என்பதை புரிந்து பாஜகவை தனிமைப்படுத்துவோம், தள்ளி வைப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.